அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, உணவு தண்ணி இவையெல்லாம் இல்லாமல் பாலஸ்தீன மீட்புப் போரில் 80வது நாளை அடைந்திருக்கிறார்கள். அந்த மீட்புக்காக போர் தொடுத்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய போராளிகள். அதில் நேற்று பல அதிர்ச்சி தரக்கூடிய தாக்குதல்களை இஸ்ரேலும் நடத்தியிருக்கிறது, அதே போல் போராளிகளும் நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலின் பக்கத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சில முனாஃபிகளுடைய உதவியோடு IRGC என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கவுன்சிலுடைய மூத்த தலைவர் மூசவி என்பவர் சிரியாவில் நேற்று கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பொறுத்திருங்கள், நாங்கள் உங்களுக்கு பதிலடி தருகிறோம் என்று ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நேற்று உலகத்தை உலுக்குகின்ற அளவில் சைனா ஒரு வேலையை செய்திருக்கிறது. அதனுடைய வரைபடத்திலிருந்து இஸ்ரேலை எடுத்து விட்டது. உலக மேப் ஒன்றை அது பப்ளிஷ் பண்ணியிருக்கு வரைபடத்தை. அந்த வரைபடத்தில் இஸ்ரேல் இல்லை. இதுக்கு கமெண்ட் சொல்லக்கூடியவர்கள், சைனா ஹமாஸ் பெறக்கூடிய வெற்றியை தான் தட்டி செல்ல வேண்டும், அதில் எனக்கும் பங்குண்டு என காட்ட முயற்சி செய்கிறது என சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு இப்பொழுது அந்த யுத்தத்தின் இலக்கை வேறு மாதிரி மாற்றி காட்டுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், it is not a war between Hamas and Israel but a war between Iran and western values. ஈரானுக்கும் மேலே நாட்டு விழுமியங்களுக்கும் இடையே உள்ள யுத்தமே தவிர இது இவர்களுக்கு இடையில் உள்ள யுத்தம் இல்லை என்று சொல்கிறார்கள். அது ஐடியாலஜிக்கலாக, கொள்கை ரீதியாக அதுக்கு வேற ஒரு டெஸ்ட்டு கொடுக்கப்படுகிறது. இவையெல்லாம் இருந்தாலும் நேற்று பயங்கரமான பல தாக்குதலை நடத்தியிருக்கிறது இஸ்ரேல். அதில் பல இறந்திருக்கிறார்கள். பழக்கம் போல் ஒரு 200 பேர், அதில் 70% பெண்கள். மொத்த மரணத்தின் எண்ணிக்கை 20,657, காயம்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 54,527. ஆனால் இதெல்லாம் ஒன்றும் சும்மா விட்டு வைக்கப்படவில்லை. நேற்று 48 படைவீரர்களை, இஸ்ரேலிய படைவீரர்களை அழித்திருக்கிறார்கள் நமது இஸ்லாமிய அல் காசம் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள். இது அல்மதாயின் மயாதீன் என்ற பத்திரிகை சொல்லுகிறது. அதோட இன்னும் கொஞ்சம் அதிகமான இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. ஒரு அவங்க சில இந்த சுரங்கப்பாதை இருக்குல்ல, அதில் பெரிய பூபி ட்ராப்ஸ் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுக்கு குறைஞ்ச அளவு தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நம்ம சுரங்கப்பாதையை கண்டுபிடிச்சிட்டோமான்னு உள்ளே போயிருப்பாங்க. அதில் இஸ்ரேலி இன்ஜினியரிங் காப்ஸ், இதை தான் அவன் எலைட் ஃபோர்ஸ், எலைட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லலாம். அதாவது இஸ்ரேலினுடைய விஞ்ஞானிகளை கொண்ட பொறியியல் வல்லுநர்களை கொண்ட ஒரு படை போயிருக்கிறது. உள்ளே போய் இருக்கும்போது அந்த சுரங்கப்பாதையை இந்த அல்காசம் பிரிகேட்ஸ் என்ன செய்தாங்க, கொளுத்தி விட்டாங்க. டமீர்னு ஒரு சத்தம், எல்லாரும் இறந்து போனாங்க. அதில் இறந்து போனாங்க எத்தனை பேருங்கிறத நம்ம சொல்லுறதுக்கு முடியாது. அதே போல் ஜபாலியால் பலாதுங்கிற இடத்துல ஜபாலியால் சண்டை ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு, நாங்கள் பிடிப்போம் பிடிப்போம்னு சொன்னாங்க. இப்போ வெளியில் வந்தானுவோம், அது வேறு விவகாரம். ஆனால் அதுக்கு பக்கத்தில் ஒரு 40 இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை கொலை செய்திருக்கிறார்கள். அதே போல் இஸ்லாமிக் ஜிஹாத் என்ன சொல்லுன்னா, ரஃபா பார்டரில் நாங்கள் ஒரு அட்டாக்கை நடத்தினோம், அதில் நிறைய கொத்து கொத்தாக அவர்கள் இறந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அது அல்லாமல் தனிப்பட்ட முறையில் சில இந்த ஸ்னிப்பர் அட்டாக்ஸில் கொஞ்சம் பேரை தீர்த்து கட்டி இருக்கிறார்கள். ஆக மிகப்பெரிய இழப்பு எதுக்கு இஸ்ரேலுக்கு. அதனால் விரக்தியில் ஒரே குண்டு போடுவதில்லை. இப்போ குண்டு போட்டு பெரும்பகுதியான ரிஃப்யூஜி கேம்ப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அகதிகள் முகாமை அழித்தாகிவிட்டது. இப்பொழுது தனிப்பட்ட வீடுகளை குறிவைத்து தாக்குதலை நடத்துகின்றார்கள். ஆனால் இவங்க இதில் நேற்று ஒரு கமாண்டரை வந்து இஸ்ரேலிய இராணுவமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா அந்த கமாண்டர் வந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அதிகமாக மரணிப்பதற்கு காரணமாக இருந்தார்களாம். அது கான் யூனுஸுக்கு பக்கத்தில். கான் யூனுஸை பற்றி நான் ரொம்ப நாளாகவே நம்ம அந்த 80 நாளும் சொல்லாத நாள் கிடையாது. கான் யூனுஸை இவங்க ஒன்றுமே பண்ண முடியலை. இப்போ அந்த இராணுவ வீரன் வந்து தவறாக கமாண்டு கொடுத்ததுனால நிறைய இராணுவ வீரர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்று சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு 48, ஒரு 40 இந்த தவறாக வழிகாட்டப்பட்டதில் இறந்தவர்கள், இப்படி பார்க்கும்போது எப்படி 200 தாண்டி விடும் என்பது தான் நம்மளுடைய அசஸ்மெண்ட். இப்படி தான் நம்ம அந்த கணக்குகளை கொண்டு வரோம். அதே மாதிரி ஒரு 4 மிலிட்ரி வெஹிக்கிளாக அடிச்சிருக்காங்க. ஒரு வெஹிக்கிள் 4 பேர் இருந்தால் கூட 16 பேர் ஆச்சு. அதுக்கு பிறகு அவங்க இறந்து போனவங்களை தூக்க வந்தவங்களையும் அடிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா மினிமம் அது ஒரு 20. இப்படி நிறைய கொத்து கொத்தாக இறக்குறாங்க. அதனால் இஸ்ரேல் தன்னுடைய பாலிசியை ஃபுல்லாக மாற்றிட்டு இப்போ கூலிப்படையை இறக்குதான். இந்த கூலிப்படையை இறக்குறையில் பல பிரச்சனைகள் வந்திருக்கு. பிரான்ஸு டியூவல் சிட்டிசன்ஸ் வந்து ரெண்டு, அதாவது பிரான்ஸ்லேயும் இஸ்ரேல்லையும் இது இருக்கக்கூடிய குடியுரிமை இருக்கக்கூடிய மக்கள் இஸ்ரேலிய இராணுவத்தில் சேர்ந்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா ஏற்கனவே நடவடிக்கை எடுக்க தொடங்கிவிட்டது. இப்போ பிரான்ஸு, யூகே, உக்ரைன் போன்ற நாடுகளில், ஸ்பெயின் போன்ற நாடுகளில் உள்ள கூலிப்படைகள் தான் அதிகமாக யுத்தத்தில் பயன்படுத்தப்படுகிறார்கள். இது எதை காட்டுது? மாறலாக நீ ஒன்றும் இல்லை. இப்போ இஸ்ரேலில் இருந்து அழைத்து வந்தார்கள் எல்லாம் திரும்ப வாபஸ் வாங்கிட்டு வந்தான்ல, அந்த படைகளுக்கெல்லாம் ஒரு விதமான சைக்காலஜிக்கலாக ஸ்ட்ரென்தனாக எப்படி இருக்கிறதுங்கிற கிளாஸ் நடத்துகிறாங்களே. ஏன்னா அவன் இங்கே வந்து என்ன ஆகிறான், ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவனாக ஆகிறான். இப்போ பாப்புலராக ஒரு வீடியோ பார்த்துருப்ப, ஒரு இராணுவ வீரன், நான் என் பெட்டில் வந்து யூரின் போகிறேன், என் மனைவி தான் அதனால் ரொம்ப கஷ்டப்படுறா, எனக்கு ஒரு நைட் மேரேஜ், ஒரு இரவெல்லாம் ஒரு பகல் கனவு வந்து என்னை ஆட்டி படைக்கிறது என்று சொல்லுகின்றான். அதை விட அதிகமாக நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறது, நம்ம இராணுவ வீரர், இந்த இஸ்ரேலோட இராணுவ வீரர்கள் அவங்க வந்து வந்து கொலை செய்யும் போதே அவங்க காட்டுமிராண்டித்தனமாக நடக்கிறாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவங்க தன்னோட இராணுவ வீரர்களை பார்த்து பரிதாபப்படுறாங்க, இறந்து போகிறவனை பார்த்து. Former deputy chief of staff என்ன சொல்லாருன்னா, நாம் our best sons are being killed in Gaza, நம்மளுடைய நல்ல மக்களை மகன்களை நாம் காசாவில் பலி கொடுக்கிறோம். வித்தவுட் அச்சீவ்மெண்ட்ஸ், எந்த இதையும் நம்ம சாதிக்கலை அவர் சொல்கிறது. அடுத்தால இது சேனல் 12 இஸ்ரேலி இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. Or even clear goals for the war, நம்மகிட்ட ஒரு தெளிவான லட்சியம் கூட இல்லை இந்த யுத்தத்துக்கு. There is no escape from reaching an agreement, ஒரு எக்ரிமெண்ட்டுக்கு வர்றது தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்ன சொல்லியிருக்கார். இதனிடையே நார்தன் காசாவில் ஒரு புதுவிதமான ஒரு ட்ரோனை அனுப்பியிருக்கு இஸ்ரேல். அதை வந்து EVO Max T ட்ரோன்னு சொல்லுவாங்க, அதை நேற்று சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இது யர்முக் ஏரியாவில் நடந்திருக்கு. இப்போ அதே மாதிரி அல் ஜுஜைதாக்கு பக்கத்தில், அதில் இல்லை, அதிலிருந்து வெளியில் வந்துட்டாங்க, அதுக்கு நெய்பர்ஹுட்டுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேர் அடி வாங்கியிருக்காங்க. அங்கே இருந்த டேங்கெல்லாம் உடைக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ Jabalia, Al Zawaida, Rafah border, Khan Younis இன்னும் ஒரு இதாக தான் இருக்கு. இந்த இடங்களிலெல்லாம் தொடர்ந்து யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. இவர்களால் எதையும் சாதிக்க முடியல. அதை அந்த இவர் சொல்லிட்டார். நியூயார்க் டைம்ஸு இப்போ திடீர்னு ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்கு. அன்னைக்கு அக்டோபர் 7 இதை முதல்ல அக்டோபர் 7 கொலை செய்யப்பட்டவர்கள் பெரும்பகுதியை கொலை செய்தவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினர் தான் என்று சொன்னது நமது சேனல் தான். அதில் 2 டேங்கு வந்து அக்டோபர் 7 வந்தேரிகள் குடியிருந்த இதை தாக்குனது இஸ்ரேலுடைய டேங்கு தான் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். இப்போது நீங்கள் அந்த அக்டோபர் 7 இறந்தவங்களுடைய கணக்கு எடுத்தீங்கன்னா 1400 அவங்களாவே 1200 ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் ஒரு 20% டேமேஜ் எங்களால் தான் வந்துன்னாங்க. அப்போ 2400 கதை கழிச்சுக்கிடுங்க. அப்போ 1000த்துக்கு கீழே வந்துடுது. இப்போ 2 டேங்கு 2 குடியிருப்புகளை வந்து நாங்கள் அவங்க தான் தாக்குனாங்கன்னு நம்ம சொல்லலை, நியூயார்க் டைம்ஸ் வந்து நேற்று திடீரென்று தன்னுடைய ஆய்வை வெளியிட்டு இருக்கிறது. அப்போது அங்கே வந்து மொத்தமாக கொலை செய்தது இஸ்ரேலு, அழைத்து சென்றது தான் யார்? நம்ம போராளிகள் குழு. அன்னைக்கே நம்ம சொன்னால் அவங்க தான் ஒரு சகோதரியே சொன்னால், இவங்க எங்களை போராளிகள் குழு எங்களை பாதுகாக்கிறதுக்கு தங்கள் உயிரை தந்தார்கள், இஸ்ரேல் இராணுவம் எங்களை அழித்தது, எங்களுக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு. இந்த எவிடன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. இன்னொரு சகோதரி இன்னைக்கு காலையில் இதே விஷயத்தை சொல்லியிருக்கா. இதை முதல்ல நம்ம தான் வெளியில் கொண்டு வந்தோம். அடுத்தால சகோதரர்களை இந்த பக்கம் வந்துட்டா இது இந்த இழப்புகளினுடைய பட்டியல் நிறைய இருக்குது. அல் துஃபா நெய்பர்ஹுட்டு அங்கேயும் நிறைய இழப்புகள் வந்திருக்கு. அதை பட்டியல் போட்டால் என் கணக்குப்படி ஒரு 200லேருந்து 225 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினரை இழந்திருப்பார்கள். அவன் ஒரு கணக்கு வச்சு 200 பேர் நான் அவனுக்கு பர்டிகுலர் சொந்தம்னா 200 பேர் சிவிலியனை கொலை செய்கிறதுக்கு குண்டு போடுற மாதிரி எனக்கு தெரியுது நெத்தன்யாகு. அந்த அந்த கணக்கை நம்ம மெயின்டைன் பண்ணிடணும் அப்படின்னு. அப்படி பார்த்தா நீ இதைத்தான் இந்த கணக்கை தான் வச்சுருக்கேன்னா அங்கே 20 54 74 74,000 பேர் அப்போ நீயும் காயப்பட்டிருக்கான்னு ஒத்துக்கிட்டியா இன்டைரக்டாக? அந்த கணக்கை இந்த கணக்கை அப்படியே எடுத்துக்கிட்டாதீங்க, நம்ம அதை திரும்ப ரீஅசஸ் பண்ணணும். அடுத்தல ஈராக்கில் யூஎஸ் பேஸை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஈரானியன் ட்ரோன்ஸ், ஈரான் வந்து இப்போ மறுப்பு வெளியிட்டிருக்கு. இந்தியன் ஓஷனில் அந்த, அதாவது நம்ம குஜராத் கோஸ்ட்டுக்கு அந்த பக்கம் 217 நாட்டிக்கல் மைல்ஸுக்கு அந்த பக்கம் ஒரு கப்பல் தாக்கப்பட்டது அல்லவா, அதை இஸ்ரேல் உடனே ஈரான் சொல்லிச்சு. ஈரான் அதை மறுக்கலையா என்று சிலர் கேள்வி கேட்டிருப்பாங்க. இந்த நேற்று இஸ்ரேல் அதே ஈரான் அதே மறுத்து இருக்கிறது. அடுத்தது அமெரிக்கா வந்து ஹவுத்தீஸுக்கு பணம் கொடுக்குதான், லஞ்சம். இங்கே இந்த வியாபாரத்தை திறந்து விட்டுருப்பா, ரெட்சியை நீ வந்து இது பண்ண எவ்வளோ கேவலமான புத்திக்கு போகிறான் பார்த்தியா, நீ பெரிய யூஎஸ்எஸ் ஜெரால்டு நிற்கிது, கரால்டு நிற்கிதுன்னு எல்லாம் கொண்டு வர வேண்டியதானே. அப்போ ஹவுத்தீஸுக்கு பணம் கொடுக்க பார்க்குது. அடுத்தால அங்கே உள்ள அமெரிக்காவில் பைடனுக்கு உள்ள நெருக்கடிகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. நெதன்யாகுவை எப்படி மாற்றுறதுன்னு ஆலோசித்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இனி நெதன்யாகு சைடு நீங்கள் வந்தேன்னா சைக்காலஜிக்கலாக வந்து ரொம்ப அப்செட் ஆகி இருக்கார். அடுத்தால அவன் பார்லமெண்ட்டில் பேசும்போது மக்கள் பயங்கரமாக பார்லமெண்ட்டில் இருந்த மெம்பர்ஸ்லாம் எடுத்து இது பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக எதிர்த்திருக்காங்க. அதே மாதிரி அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய ஹாஸ்டேஜஸோடைய ஃபேமிலியை சந்திக்க வந்திருக்கேன், அங்கேயும் பயங்கரமான எதிர்ப்பு. கடைசியில் என்ன சொல்லியிருக்கேன், நான் சைனாவையும் ரஷ்யாவையும் கேட்டிருக்கேன். ஈஜிப்டு காலில் விழுந்தது, கத்தரு காலில் விழுந்ததெல்லாம் ஒன்றும் காரியம் ஆகல. சைனாவையும் ரஷ்யாவையும் கேட்டிருக்கேன். சைனா வரைபடத்திலிருந்தே ஒன்று எடுத்தவனா இருக்கேன், அவன் எப்படியா உனக்கு அகதிகளை மீட்டு தருவான் அப்படின்னு. உன் இராணுவ வீரர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, நீ வந்து இதில் இருந்து ஒரு பீஸ் அக்ரிமெண்ட்டை போட்டு வெளியில் வர்றதுதான், அது ஒன்று தான் உனக்கு வழியாக இருக்க முடியும். இப்போ சைனாட்ட கேட்டிருக்கேன், ரஷ்யாட்ட கேட்டிருக்கேன், எகிப்துட்ட கேட்டிருக்கேன்னு சொல்லி அந்த மக்களை ஏமாற்றுவதாகவே தெரிகிறது. இதுக்கடையில் ஒரு 5 கேப்டிவ்ஸு இறந்து போயிருக்காங்க. அவங்க அந்த டனல்ஸில் வந்து பணமாக கிடந்ததை எடுத்திருக்காங்க. இதில் அமெரிக்கர்களும் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு வந்து அன்றைக்கு அழைத்து செல்லப்பட்டவர்களும் உண்டு. அமெரிக்கா அதையெல்லாம் பற்றி கவலைப்படுது மாதிரி தெரியல. 2 பேரும் பணங்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஒன்று சியோனிஸ்ட் பைடன், சியோனிஸ்ட் நெதன்யாகு. அடுத்தது ஹிஸ்புல்லாவுடைய அட்டாக். ஹிஸ்புல்லா வந்து திடீர்னு என்ன பண்ணியிருக்குன்னா தன்னுடைய எலைட் ஃபோர்ஸை வந்து பின்வாங்கியிருக்கு. அது எதுக்குன்னு தெரியல. ஆனால் ஒரு செய்தி வருகிறது, ஹிஸ்புல்லாவும் லெபனான் வழியாக இங்கே வந்து பாதை போட்டிருக்கு. எங்கள் இஸ்ரேலுக்கு உள்ளால சுரங்கப்பாதை இருக்குது. அப்போது இந்த யுத்தம் இன்னொரு டைமென்ஷனை எடுக்கும். அடுத்தது ஹவுத்தீஸு 20,000 பேர் நாங்கள் காசாவில் நிலவெளி தாக்குதலுக்கு வருகிறோம் முன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது இன்னொரு டைமென்ஷன் எடுக்கு, இவங்களுக்கு அதிகமான ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. அடுத்தால இப்போது ஹஸ்புல்லா ஒரு அட்டாக்கை பிளான் பண்ணியிருக்கு. பிரேக் the ஐஸுன்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. கண்களை உடையுங்கள் இங்கன்னு சொல்லி ஒரு அட்டாக்கு பேரை வச்சு அதை இது பண்ணுறாங்க. அதில் சர்ஃபேஸ் டு ஏர் மிசில்ஸை அதிகமாக பயன்படுத்துவார்கள் என்று தெரிகிறது. ஆக ஹிஸ்புல்லாவும் தன்னுடைய பங்குக்கு தன்னுடைய தாக்குதலை அதிகப்படுத்துகிறது என்றே சொல்ல வேண்டும். ஆக மொத்தத்தில் நேற்றும் 200க்கு குறையாமல் பல இவர்களை இழந்திருக்கிறார்கள். இந்த விரக்தி அவர்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கும் என்று தெரியவில்லை. ஆனால் நெதன்யாகு சீரியஸாக சிந்திப்பதாக இல்லை. நேற்று கிறிஸ்மஸை பற்றி சகோதரர்கள் சொல்லும்போது, இந்த கிறிஸ்மஸ் மாதிரி எங்களுக்கு மிகவும் மோசமான கிறிஸ்மஸ் எதுவும் இருந்ததில்லை, நாங்கள் மிகவும் சோகமாக இருந்தோம். ரமலால கிறிஸ்மஸை கொண்டாடிய அந்த முனிசிபாலிட்டி சேர்மன் ஐஷா குசையா என்ற சகோதரி சொல்லியிருக்கிறார்கள், எப்படி நாங்கள் சந்தோஷமாக கிறிஸ்மஸை கொண்டாடுவோம், இனி நியூ வருடப்பிறப்பையும் கொண்டாடுவோம், எங்களுடைய காசாவில் எங்களுடைய சகோதர சகோதரிகள் அப்பாவித்தனமாக அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று ரொம்ப உருக்கமாக பேசியிருக்கிறார். ஆகவே அங்கே என்ன செய்திருக்காங்க, கிறிஸ்மஸ் ட்ரீக்கு பதிலாக ஒரு உடஞ்சி போன ரூமே, ஒரு வீட்டில் இடிபாடுகள் இடையில உடஞ்சி போன ரூமை ஒன்று மேக்கப் பண்ணி அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு பதிலாக வச்சுருக்காங்க. எவ்வளவு ஆழமாக அந்த மக்களோடு இருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. அதே மாதிரி தான் ஆம்ஸ்டர்டாம்லேயும் கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்மளுடைய பாலஸ்தீன கொடியை பிடித்து கொண்டு அங்குள்ள கிறிஸ்தவ சகோதரர்கள் பாலஸ்தீன மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று காட்டியிருக்கிறார்கள். டென்மார்க்கில் 65,000 பேர் ஊர்வலத்தை கண்டிருக்காங்க. அந்த இது டென்மார்க் முழுவதும் ஊர்வலம் காட்டுபவர்களாக இருக்கிறது. இப்படி வரலாற்றில் எந்த அளவும் இல்லாமல் இந்த போராளி குழுக்கு உலகம் முழுவதும் ஒரு நாளும் விடாமல் போராட்டம் நடந்து ஆதரவு தெரிவிக்கும் ஊர்வலங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதனால் பைடனும் நெதன்யாகுவும் உலக பந்திலிருந்து அப்புறப்பட்டு நிற்கிறார்கள். இப்பொழுது பைடனுக்கு அங்கே உள்ள கிறிஸ்தவ முஸ்லீம்கள் ஓட்டும் கிடைக்காது, கிறிஸ்தவர்கள் ஓட்டும் கிடைக்காது, உண்மையான ஜூவும் போட மாட்டான். அதனால் இந்தியன் ஓட்டர்ஸை வந்து அதிகமாக குறி வைக்கிறதாக பேசப்படுகிறது. ஆக சகோதரர்களே, புது புது உக்திகளோடு புது புது கோபங்களோடு ஈரான் இனி என்ன தாக்குதலை நடத்தும் என்று தெரியவில்லை. ஹிஸ்புல்லா ஏன் எலைட் ஃபோர்ஸை வெளியில் எடுத்துன்னு தெரியல. ஹவுத்தீஸ் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ரெட் சீல யாரும் போக முடியல. லஞ்சம் கொடுத்து தாஜா பண்ணலாமாங்கிற அளவுக்கு அவங்க வந்திருக்காங்க. சவுதி அரேபியா ஓப்பனாகவே சொல்லிட்டு நான் உங்க கூட அணியில் இருக்க மாட்டேன்னு யார்கிட்ட, அமெரிக்காட்ட. இப்படி அமெரிக்காவுக்கு அவமானமும் அது இது நடந்து வந்து இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அவர் அந்த இராணுவ அதிகாரி சொல்ல போல எதையும் இஸ்ரேல் சாதிக்கவில்லை 80 நாட்களாக.
ஹமாஸை பொறுத்த வரைக்கும் சாதித்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் ஆதரவை பெற்றிருக்கிறார்கள். தாங்கள் தீவிரவாதிகள் அல்ல, நியாயத்துக்காக போராடுபவர்கள். இந்த இஸ்ரேலும் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் தான் உலகத்தில் மிகப்பெரிய இனப்படுகொலை செய்யக்கூடிய காட்டுமிராண்டிகள் என உலகத்துக்கு காட்டியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள். அடுத்தடுத்து என்னென்ன செய்திகள் வருகிறதோ அவற்றை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.